Hi friends, welcome to D M Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டான காரப்பொரி சிம்பிளான ஸ்டெப்பில் ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வாங்க காரப்பொரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு அகலமான கடாய் எடுத்துக்கோங்க. நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் வரைக்கும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது பொரி நல்ல வாசனையோட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே தோலோட பத்து பல் பூண்டை இது போல் இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பூண்டோட ஃப்ளேவர் நிறைய பிடிக்கும்னா இருபது பல் வரைக்கும் நீங்கள் பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பூண்டு கருகிடாமல் ரெண்டு நிமிஷம் இது போல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு பூண்டு வதங்கினதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அரை கப் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. கால் கப் வறுத்த நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. வறுக்காத கடலையாக இருந்தால் நல்லா வறுத்துட்டு தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு தோலோடவே சேர்த்து செஞ்சுருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. பொரியில் ஏற்கனவே உப்பு இருக்கும், அதனால் லைட்டாக பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. பெரிய கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு நான் பொரி எடுத்திருக்கேன். நீங்கள் அதிக அளவில் பொரி சேர்த்து செய்கிற மாதிரி இருந்ததுன்னா நாம் சேர்த்துருக்க பொருளோட அளவுகளை அதிகம் பண்ணிக்கோங்க. காரத்துக்காக அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகம் பிடிக்கும்னா ஒரு ஸ்பூன்ல இருந்து ஒன்றரை ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். எல்லா பொருளுமே சேர்த்தாச்சு. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் கைவிடாமல் நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு மிளகாய் தூள் கடைசியாக சேர்க்க விருப்பம் இல்லைன்னா மஞ்சள் தூள் சேர்க்கும் போதே மிளகாய் தூளும் சேர்த்துட்டு எண்ணெயிலேயே வதக்கிட்டு அதுக்கப்புறமா பொரி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நல்லா மொறு மொறுன்னு காரசாரமான Karapori ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் டிஎம் ரெயின்போஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு சூப்பரான ரெசிபியோட பார்க்கலாம். Thank you.